எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் Tiffin sambar பார்க்க போகிறோம். அதுவும் பருப்பே இல்லாமல் பண்ண போகிறோம். இதை நீங்கள் காலையிலைக்கும் நீங்கள் சாப்பிட்லாம், நைட்டுக்கும் இந்த மாதிரி ஒரு சாம்பார் வச்சுக்கலாம். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பொதுவாகவே நம்ம சாம்பார் பண்ணணும் அப்படின்னா பருப்பு இல்லாமல் பண்ண முடியாது. இந்த சாம்பார் பருப்பே இல்லாமல் பண்ண போகிறோம். ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதும், இந்த சாம்பார் வந்து ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூடு நல்லா ஆனதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் நேரம் நல்லா பொரியட்டும். அந்த பொரியிற டைங்களில் 2 காஞ்ச மிளகாயை கிள்ளிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போதும். இதெல்லாம் நல்லா பொரியணும். பொரியிற வரைக்கும் கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போது அதுவும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் நான் தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கேன். இந்த சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா 5 பூண்டு பற்களை தட்டிட்டு நான் அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். நல்லா அந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் சின்ன வெங்காயமும் பூண்டு பற்களும் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது எவ்வளோ நேரம் வதங்கணும் அப்படின்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்க போகிறோம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கிரும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு இருந்தாலும் போதும், இல்லை 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இருந்தாலும் போதும். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசியட்டும். அது மசிகிற டைங்களில் மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பருப்பே இல்லாத சாம்பாரில் பொட்டுக்கடலை வச்சு இந்த சாம்பார் பண்ண போகிறோம். இப்போ இது நல்லா பவுட்ராக்கிட்டு வந்துடுறேன். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம சாம்பார் வந்து பருப்பு இல்லாமல் அது பண்ணிங்களான்னு கண்டே பிடிக்க முடியாது. இப்போது அரைச்சிட்டு வந்தது ஓரமாக இருக்கட்டும். இப்போ தக்காளி பாருங்கள், நம்ம கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு மசிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு தான் நல்லா மசியணும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் காரத்துக்கு மிளகாத்தூள்லாம் எதுவுமே சேர்க்கலை. நம்ம ஏன்னா க்ரீன் சில்லி சேர்த்துருந்தோம், பச்சை மிளகாய் சேர்த்துருந்தோம், காஞ்ச மிளகாய் சேர்த்துருந்தோம். இப்போ கொஞ்சமாக 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ பேருக்கு நீங்கள் சாம்பார் வைக்கிறீங்கிறத பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா பொட்டுக்கடலை வந்து சீக்கிரமே சாம்பார் நல்லா கெட்டித்தன்மை கொடுக்கும். அதனால ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு சுடுதண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை பவுடரை சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ உங்களுக்கு சேர்த்த உடனே அதெல்லாம் வெள்ளை வெள்ளையாக அப்படியே மிதக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். கொஞ்ச நேரம் நீங்கள் கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா அதெல்லாம் நல்லா வந்து அந்த சாம்பார் மாதிரி எல்லா இடமும் ஈக்குவலாக வெந்து எல்லா இடமும் ஈக்குவலாக ஆகிடும். அது வெள்ளை வெள்ளையாக இருக்காது. கொஞ்ச நேரம் கலக்கணும், அதனால தான் அப்படி இருக்கும். நல்லா வந்து கை விட்டுறாமல் கலந்துகிட்டே இருந்தோம்னா அது வேகிற வரைக்கும் தான் அப்படி இருக்கும். வெந்துருச்சுன்னா நமக்கு நல்லா கரைஞ்சிடும். இப்போ இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து சப்போஸ் பொட்டுக்கடலை பவுட்ரு சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப சாம்பார் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் ஆனால் மட்டும் நான் சொன்ன மாதிரி சுடுதண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சுடுதண்ணி ஆட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உப்பு காரம் மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு காரம் கம்மியாக இருக்க மாதிரி ஃபீலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து பச்சை மிளகாயோட காரம், காஞ்ச மிளகாயோட காரம் வந்து அப்புறம் இந்த சாம்பார் பவுடர்லேயும் லைட்டாக காரம் இருக்கும் இல்லையா, அதுவே எனக்கு போதுமான அளவாக இருந்தது. இதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இதுக்கு தாளிப்பெல்லாம் எதுவும் வேண்டாம். நம்ம ஃபஸ்ட்டே எல்லாமே சேர்த்து தான் கடுகு வெந்தயம்லாம் சேர்த்து தான் நம்ம தாளிச்சிருந்தோம். இப்போ ஏன் அதை கலரதே ரொம்ப நேரம் காமிக்கிறேன்னா பாருங்கள், கலக்க கலக்க அந்த பவுடர்லாம் வெள்ளையாக மிதந்துட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் வெந்து ஈக்குவலாக ஆகிடுச்சு. இப்போ எங்கேயுமே மிதக்கவே இல்லை பாருங்கள். அதுக்காக தான் உங்களுக்கு பொறுமையாக காமிச்சிட்டு இருந்தேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. நான் இன்னும் கொஞ்சம் சுடுதண்ணி மட்டும் லைட்டாக ஆட் பண்ணேன். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கா இந்த பொட்டுக்கடலை சாம்பார் நல்லா இருக்காது. இப்போ உப்பு கொஞ்சம் தேவைப்பட்டது, உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி பாருங்கள், இந்த மாதிரி கொதி வந்துருச்சு அப்படின்னா டேஸ்ட் பார்த்துக்கோங்க. காரம் உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இறக்கிக்கலாம். இந்த சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா காலைல இட்லி, அதுக்கப்புறமா தோசை, பொங்கலுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பருப்பில் எப்படி நம்ம சாம்பார் வைப்போமோ அதே மாதிரி அளவுக்கு டேஸ்ட் இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நல்லாவே சாம்பார் ரெடி ஆகிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ எனக்கு அந்த சாம்பார் எவ்வளோ திக்காக இருக்கணுமோ அந்தளவு கரெக்டான அளவில் இருக்குது. இப்படி தான் எனக்கு கரெக்டான அளவுக்கு சாம்பார் இருந்ததுன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் வந்து இட்லி கூட தான் நான் சாப்பிட போகிறேன். இது தோசை கூட பொங்கல் கூடவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் வந்து திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாலோ இல்லை டைம் இல்லை அப்படின்னாலோ பருப்பே வீட்டில் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இந்த சாம்பார் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான சாம்பாராக இருக்கும். இப்போ நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெசிபியில் வந்து மீட் பண்ணுறேன். Okay friends.